நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பதிவு, விவசாய நிலத்தில் வீடு கட்டும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த பதிவு பார்ப்பதற்கு முன் ஒரு நற்சிந்தனை. உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை. இன்றைக்கான பதிவுக்குள்ள போகலாம். விவசாய நிலத்தில் வீடு கட்டும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள். விவசாய நிலத்தில் வந்து வீடு கட்டுறீங்க அப்படின்னு நீங்க முடிவு செய்து விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் விவசாய நிலத்தில் வந்து கிணறு அமைந்திருக்கும், மேடு பள்ளங்கள், இது போன்ற விஷயங்கள் மிக மிக கவனமாக பார்க்க வேண்டும். அதே போல வந்து பக்கத்து வீட்டுடைய கிணறும் வந்து நிச்சயமாக பாதிப்பு இருக்கும். அதனால சுற்றுப்புற சூழ்நிலைகள் வந்து மிக மிக கவனமாக பார்த்து வீட்டினுடைய இடத்தை வந்து தேர்வு செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு பத்து ஏக்கர் விவசாய நிலம் இருக்குன்னு வைத்துக் கொள்ளலாம். அந்த பத்து ஏக்கர் விவசாய நிலத்தில் எந்த இடத்தில் நம்ம தென்மேற்கில் தான் வீடு கட்ட வேண்டுமா? இப்போ உதாரணத்திற்கு வந்து அந்த பத்து ஏக்கர் தே விவசாய நிலத்தில் வந்து தென்மேற்கில் நீங்க வீடு கட்டும் பொழுது பக்கத்து நிலத்தினுடைய கிணறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கில் வருவதாக வைத்துக் கொள்ளலாம். நீங்க அவ்வாறு வீடு கட்டும் பொழுது நிச்சயமாக பாதிப்புகள் இருக்கும். அதனால ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா சுற்றுப்புற சூழ்நிலைகள், உங்க இடத்தில் இருக்கக்கூடிய கிணறுடைய அமைப்பு, அது வந்து எங்க இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டினா பக்கத்து நிலத்தில் இருக்கக்கூடிய கிணறுகள் பாதிப்பு வருமா, ஸோ இது போன்ற விஷயங்கள் வந்து மிக மிக கவனமாக பார்த்து இடத்தை வந்து தேர்வு செய்வது சால சிறந்தது. விவசாய நிலத்தை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கில் தான் கட்ட வேண்டும் என்பது தேவையில்லை. ஏன்னா பெரிய இடமாக இருப்பதினால் சரியான இடத்தை வந்து தேர்வு செய்வது சால சிறந்தது. இரண்டாவதாக, இப்ப விவசாய நிலத்திற்கு அருகில் வந்து ஏரி குளம் இருக்கிறது என்றால் அதையும் பார்க்க வேண்டும். ஏரி குளம் வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் வருகிறதா இல்லை மற்ற பகுதிகளில் வருகிறதா என்பது. ஏன்னா விவசாய நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து வீடுகள் இருக்காது. உங்க நிலத்தில் வந்து உங்க வீடு மட்டும்தான் இருக்கும், வேற ஒரு வேற வீடுகள் இருப்பதில்லை. அதனால் உடனடியாக இப்ப கிணறு வந்து தென்மேற்கிலோ தென்கிழக்கிலோ வடமேற்கிலோ வரும்பொழுது பாதிப்பை ஏற்படுகிறது. அதனால நீங்க விவசாய நிலத்தில் வீடு கட்டுவதாக முடிவு செய்துவிட்டால் நிச்சயமாக வாஸ்து நிபுணனுடைய ஆலோசனை எடுத்துக்கொண்டு செய்வது சால சிறந்தது. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.